வணக்கம் இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவன தினமாக எங்களது குடும்பத்தின் வாக்ஸ் குரூப்பின் பவுண்டர்ஸ் டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம் இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும் முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் ஊடக குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் என்று வகைப்படுத்தி வருடா வருடம் பத் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது மீதி ஐநூறு அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும் இது பெரும் முயற்சி இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும் இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவளை அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேலைகளை நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம் அதே போல வரும் ஆண்டுகளில் இது ரொம்ப சிறிய தொகையாக இருப்பதாக கருதுகிறோம் அதனால் எங்களைப் போலவே பல நிறுவனங்களில் பல தொண்டு நிறுவனங்களில் இருந்தும் அறக்கட்டளைகளில் ஒரு சேர இணைத்து அவர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒரு கணிசமான தொகையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியுள்ளோம் இது ஒரு நாற்பது ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாணவ மாணவர்களுக்கு கொடுத்தால் அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும் அவர்கள் பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும் அவர்கள் மேலும் மேலும் வளர அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரும் துணையாக இருக்கும் என்று கருதுகிறோம் அதனை முதற்கொண்டு அதை முதலாக கொண்டு செயல்பட திட்டமிட்டுள்ளோம் அதனால் அடுத்த வருடம் இதே நாளில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு அளிப்பேன் அதே போல இதே நல்லம் முள்ளம் கொண்ட பல கல்லூரிகளை நடத்தி வரும் நண்பர்கள் இலவசமாக பட்டப்படிப்பு பெற வாய்ப்பு கொடுக்கும் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர்கள் பலர் இலவசமாக பட்டப்படிப்பு சீட்டு கொடுக்க ஒத்துக்கொண்டுள்ளார்கள் அவர்கள் பேரும் அவர்களுடைய கல்லூரிகளையும் நாங்கள் பிற்பாடு அறிவிக்க உள்ளோம் அதில் முக்கியமாக ஒரே ஒரு கிரைடீரியா வச்சிருக்கோம் அவங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கணும் அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து இருக்கணும் இதுதான் முக்கியமான அவங்களோட கிரைடீரியா அதுவும் இல்லாம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச குழந்தைங்களா இருந்தா முதல் முதல் இப்படி இப்படிதான் நாங்க பண்றோம் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பது பேரை பட்டதாரியாக்க வேண்டிய ஒரு ஒரு நோக்கத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த வருஷம் செயல்படாமல் இருக்கோம் அதே போல இன்று எங்களோட நிறுவனத்தில் அமைந்துள்ள பல இடங்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது அதே போல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டுள்ளது இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எங்கள் தந்தைக்கும் இந்நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்னங்க ஆட்டுத்திறனாளிகளின் தாயகம் என்ற ஒரு அறக்கட்டளைக்கு வாக்ஸ் ஃபவுண்டேஷன் இரண்டு வீட்டு அவர்களுக்கு நன்கொடையாக அளித்திருக்கிறது என்று அதில் அவர்கள் அவர்களுக்கு தேவையான தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்கள் வியாபாரம் செய்து வரும் பொருட்களை அங்கே தயார் செய்து அவர்கள் மேலும் உயர அந்த இடம் அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம் அதற்காக எங்களின் நண்பர்கள் ரோட்ரி கிளப் லைன்ஸ் கிளப் இது மாதிரியான பல ஆர்கனைசேஷன்ஸ்கிட்ட ஹெல்ப் கேட்குறோம் அவங்க இதுக்கு பில்டிங் ஹெல்ப் பண்ணாங்கன்னா உடனே அதை முடித்து அங்கே ஒரு ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அதை ஒரு ஒகேஷனல் ட்ரைனிங்காக ஆக்கணுங்கிறது எங்களோட எண்ணம் அதற்கு மாற்றுத்திறனாளிகளின் தாயத்துக்கு இன்று அளித்திருக்கிறோம் அவர்கள் அதில் பயன்படுத்தி அதை மேலும் மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள் அதே போல நண்பர் கேட்டாரு எங்க அவருக்கு பண்றீங்களே எங்களுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஊடகவியாளர் கேட்டாரு அவர்களுக்கும் ஒரு பதில் சொல்லிடுறேன் ஊடக நண்பர்களுக்கு ஊட ஊடவியாளர் நண்பர்களுக்கு இதே தான் அவர்களுக்கும் அவர்கள் சங்கத்திற்கு ஒரு இடத்தை கொடுக்கலாம் என்று எங்களுக்கு எண்ணம் இருக்கிறது அதை அதை என்ன பண்ண போறீங்க அதில் என்ன செய்வீங்க அதனால உங்களுக்கு என்ன பயன் என்று ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ப்ரப்போசலை கொடுங்க அப்படி எங்களுக்கு அது மனதில் நன்றாக இருக்கும் என்று பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு அசோசியேஷனுக்குன்னு ஒரு இடத்தை நாங்கள் கண்டிப்பா கிப்ட் கொடுப்போம் அதை வந்து அடுத்த வருஷமே பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனால யாருக்கு யார் இந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு நாங்கள் துணி நிற்போம் அது வந்து இரண்டு கிரவுண்டு நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி சதுரடி வந்து இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை ஒரு இடம் சாதாரணமாக நீங்க ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட அது ஐம்பது லட்ச ரூபா மதிப்பு கூடிய ஒரு இடம் அதனால இப்போ அதை வச்சு அவங்க கடன் வாங்கணும்னு முற்பட்டாங்க நான் வந்து அதை கடன் படக்கூடாது அதுல நீங்க அதை இதை வந்து உங்களுக்கு அன்பளிப்பா வந்திருக்கு நாளைக்கு கடன் பட்டு கடன் பட்டு நாளைக்கு அடைக்க முடியாம போயிட்டா அவங்களுக்கு சிரமமா போயிரும் அதனால நீங்க கடன் பட வேண்டாம் அப்படின்னு ஒரு காணொலியை இப்போ நாங்க அவங்களுக்காக ஏற்படுத்தி இதை யூடியூப்ல போட்டு அவங்களுக்கு மேலும் இதற்கான நன்கொடைகள் வர வழி செய்து அதுல இருந்து வர தொகையில அவங்க மேலும் அந்த கட்டிடத்தை அமைக்கிறதுக்காக ஏற்பாடு செய்திருக்கோம் ஒரு வில்லேஜ்ல நாங்க கொடுத்திருக்கோம் சிப்கார்டுக்கு பக்கத்துல மிக அருகாமையில நாங்க அந்த வர்ணம் பூசிக்க விரும்பல பட் ஆனா எல்லாருக்கும் கொடுத்துருவோம் ஏற்கனவே அவங்க நாங்க அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்கன்றதுனால நாங்க அவங்களுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேருக்கு நாங்கள் வருஷ வருஷம் கொடுக்குறோம் அதை இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் கூட்டி இருக்கும் அதனால தொகைய கூட்டி இருக்கும் அதனால அது வந்து வருஷ வருஷம் செய்யணும்னா நாங்கள் அது மாதிரி எங்களோட நிறுவ நிறுவனத்திலேருந்து எப்படி இதை செய்யறோம் அப்படின்னா எங்கள் நிறுவனத்திலேருந்து நாங்க சம்பாதிக்கிற ஒரு தொகையை ஒரு ஒரு லாபத்தை எடுத்து இந்த அறக்கட்டளைக்கு போடுறோம் அந்த அறக்கட்டையில அது சேர்ந்து சேர்ந்து எவ்வளவு பெருசாகுதோ அதுக்கேற்ற மாதிரி பெரிதா செய்யறோம்னா நாங்க நல்லா நாங்க நல்லா சம்பாதிக்கணும் நாங்க நல்லா சம்பாதிச்சு இது கொண்டு வந்தாதான் நம்ம மேலும் இது கொடுக்க முடியும் அதனால அதுக்கான முயற்சிகளை நாங்க செஞ்சு இது வந்து எழுதுன சுயசரிதை ஐயா திராவிட கழக ஆசிரியர் பொதுச்செயலாளர் வீரமணி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்துல இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க அப்பா அப்பா வந்து இருந்தபோது அதை வெளியிட்டாங்க பிறகு அப்பா ஏழுல தவறிட்டாங்க அதுக்கு அப்புறமா நாங்க இத மறுபதி செய்யணும் அப்படின்னு நாங்க பல முயற்சி எடுத்தோம் அப்போ எங்களால ஏதோ ஒரு காரணத்தினால செய்ய முடியாம போயிருச்சு அதுக்கு இருபத்தி நாலு வருடம் காத்துக்கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு இன்னைக்கு அந்த தருணம் அதனால அதுக்காக நான் வந்து இறைவனையும் அப்பாவையும் நான் இந்த சமயத்துல நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன் அந்த புத்தகத்தை நல்லா தொகுத்து அதை இன்றைக்கு வெளியிட்டு இது வந்து எல்லா கவர்மெண்ட் லைப்ரரிஸ்க்கும் இதை ஃப்ரீயா கொடுக்க போறோம் அதே மாதிரி இது வந்து நிறைய இருக்கு அதனால இது எல்லாரும் படிச்சு பயன்பெற இதை வந்து நான் ஃப்ரீயா கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன் யாருக்கு வேணுனாலும் அதை வந்து ஃப்ரீயா வாங்கிக்கலாம் இங்க ஆபீஸ் நன்றி எல்லாம் சாப்பிட்டு போங்க